Welcome to our channel. தல அஜித்திற்கு பிடித்த ஹீரோயின் யார் தெரியுமா? நடிகர் அஜித் கடந்த சில நாட்களாகவே ட்ரெண்டிங்ல இடம் பிடிச்சிருக்காரு. காரணம், அலில்லா விமானம் பந்தயம் உலகளவில் நடக்கவிருக்கிறது. அதில் சென்னை MIT பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்க இருக்காங்க. அதனால் அவர்களுக்கு பயிற்சியாளராக நடிகர் தல அஜித் அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதற்கு இவர் வழங்கும் ஒரு நாள் சம்பளம் 1000 ரூபாய். அதனையும் அவர் கல்லூரியில் படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு நன்கொடையாய் கொடுக்க சொல்லிவிட்டாராம். இதனை மக்கள் பெரிதும் வரவேற்கின்றார்கள். காரணம், அவர் ஒரு படத்துக்கு வாங்கும் சம்பளம் கிட்டத்தட்ட 30 கோடி. அவர் தற்போது விஸ்வாசம் படத்தில் பிஸியாக இருக்கிறார். இருப்பினும் அவர் நேரத்தை ஒதுக்கி பயிற்சி கொடுக்க வருவது, அதுவும் 1000 ரூபாய் சம்பாதிக்க வருவது மக்களிடையே அவருக்கு மேலும் மரியாதையை அதிகப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவர் பயிற்சி அளிக்க வந்தபோது அங்கு பயிற்சி எடுக்கும் ஒரு நபர் அஜித்திடம் உங்களுக்கு பிடித்த தமிழ் ஹீரோயினி யார் என்று கேட்டிருக்காரு. அதற்கு அஜித் சற்றும் யோசிக்காமல் எனது மனைவி ஷாலினி என்று கூறியிருக்காங்க. அவரிடம் பிடித்த குணம் என்னது என்று கேட்டதற்கு தல அஜித் அவரின் பொறுமை என்று கூறியிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.